Hello learners, welcome to our channel வாங்க பேசலாம். இந்த சேனலில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற தமிழ் சென்டென்ஸை இங்கிலீஷில் ஈஸியாக லேர்ன் பண்ணலாம். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு வேர்ட் மேலே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அபாவ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? அபாவ் அப்படின்னு சொல்லலாம். கீழே அப்படின்னு சொல்கிறதுக்கு பிலோன்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? பிலோன்னு சொல்லலாம். நம்ம பார்க்க போகிற நெக்ஸ்ட் வேர்டு எதிராக அப்படின்னு சொல்லுவோம்ல, எதிராக அப்படிங்கிறதுக்கு அகெயின்ஸ்ட். நமக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அகெயின்ஸ்ட்டுன்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பிட்வீன், இடையில் அப்படிங்கிறதுக்கு பிட்வீன்னு சொல்லலாம். மத்தியில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எமாங் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? எமாங் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு subscribe and like our channel. என் சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன சுற்றி இருக்குன்ற அந்த சுற்றிங்கிறதுக்கு அரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? அரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பின்னாடி அப்படின்னு யூஸ் பண்ணக்குள்ள, பின்னாடிங்கிற வேர்டு யூஸ் பண்ணக்குள்ள பிஹைண்டுன்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? பிஹைண்ட் அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்குது அப்படிங்கிறதுக்கு பினத் அப்படிங்கிற வேர்டும் யூஸ் பண்ணலாம். எப்படி சொல்லலாம்? பினத் அப்படிங்கிற வேர்டும் யூஸ் பண்ணலாம். பக்கத்தில், நமக்கு பக்கத்தில் இருக்குங்கிற சொல்கிறதுக்கு பெசைடு அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? பெசைடு அப்படின்னு சொல்லலாம். அப்பால் இருக்குது, தூரமாக அப்பால் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பியாண்ட் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். எப்படி சொல்லலாம்? பியாண்ட் அப்படின்னு சொல்லலாம். இருந்தும் கூட அப்படின்னு சொல்லுவோம்ல, இருந்தும் கூட அப்படிங்கிறதுக்கு டிஸ்பைட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? டிஸ்பைட் அப்படின்னு சொல்லலாம். அப், அப்னா உயரத்தில், உயரத்தில் இருக்குங்கிறதுக்கு அப் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? கீழே நோக்கி அப்படிங்கிறதுக்கு, கீழேனாலே டவுன், கீழே நோக்கி அப்படிங்கிறதுக்கு டவுன் the stairs அப்படின்னு கூட சொல்லலாம். டவுன் the ஸ்டேர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல. போது, இது போது இது நடந்துட்டு இருந்துச்சுன்னு சொல்லக்குள்ள டியூரிங்ன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். என்ன சொல்லலாம்? டியூரிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். இதை தவிர இதை நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு எக்ஸப்ட். எப்படி சொல்லலாம்? எக்ஸப்ட். இதை தவிரங்கிறதுக்கு எக்ஸப்ட்னு சொல்லலாம். இங்கேருந்து வந்தது, அங்கே இருந்துங்கிறதுக்கு ஃப்ரம். என்ன வேர்டு யூஸ் பண்ணலாம்? ஃப்ரம் அப்படின்னு சொல்லலாம்.
இது போல, இது போல இது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த போலங்கிறதுக்கு லைக்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போலங்கிற வேர்டை எங்கேயாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை லைக்குன்னு மாற்றி சொல்லுங்கள். உள்ளங்கிறதுக்கு இன்னு சொல்லலாம். In the room, in the garden அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த உள்ளங்கிறதுக்கு இன் அப்படின்னு சொல்லலாம். மேலேங்கிறதுக்கு ஆன். ஏதாவது ஒரு திங்ஸ் மேலே இருக்கணும், on the table, on the bike அந்த மாதிரி சொல்லலாம். இதில் இருந்து அப்படிங்கிறதுக்கு சின்ஸ். இப்போ ஒரு வீடே கட்டியிருக்காங்கன்னா சின்ஸ் 1937 அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு சின்ஸுங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். இது வழியா அப்படிங்கிறதுக்கு த்ரூ. என்ன யூஸ் பண்ணலாம்? த்ரூ. இது வழியாங்கிறதுக்கு த்ரூன்னு சொல்லலாம். இது முழுவதும்னு சொல்கிறதுக்கு, இது இந்த ஹால் முழுவதுமே இதான் நடந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, இப்போ த்ரூ அவுட் the hall அப்படின்னு சொல்லலாம். த்ரூ அவுட்டுங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இதை நோக்கி அப்படிங்கிறதுக்கு டுவோர்ட்ஸுங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம்? டுவோர்ட்ஸுங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நோக்கின்னு சொல்லக்குள்ள டுவோர்ட்ஸ்னு யூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும்னு சொல்லக்குள்ள டில்லுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுங்கள். டில் இந்த டைம் வரைக்கும்னு சொல்லுவோம்ல, அதுக்கு டில் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். இது உடனே, இது கூட சேர்த்து கம்பேர், இது கூடயே அப்படிங்கிறதுக்கு வித் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? வித் அப்படின்னு சொல்லலாம். இது என்னால் அப்படிங்கிறதுக்கு பை மீ. இது என்னால் வரையப்பட்டதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பை மீ அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இது எனக்காக, அந்த காக, எனக்காக, உனக்காக அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணக்குள்ள ஃபார் மீ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஃபார் you, for me. இல்லை எனக்கு, அந்த எனக்காகக்கும் எனக்குக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்காகங்கிறப்ப ஃபார் மீ, எனக்குங்கிறப்ப டு மீன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இருந்து அப்படிங்கிறப்போ ஃப்ரம் மீ. அந்த இருந்துன்ற வேர்டுக்கு ஃப்ரம்னு யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரம் மீ அப்படின்னு சொல்லலாம். என் ஓடவே, என்னோடவேங்கிறப்போ வித் மீ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம்? With me. என்னை போல, என்னை போல அப்படிங்கிறதுக்கு, அந்த போலங்கிறதுக்கு லைக் மீ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம்? Like me. என்னை போல இல்லாமல் அப்படிங்கிறதுக்கு லைக்குக்கு opposite unlike. So unlike me அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? அன்லைக் மீ அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மற்றும் அப்படிங்கிறதுக்கு அண்டுன்னு சொல்லலாம். இது இல்லாமல் இது மற்றும்ன்றதுக்கு அண்டுன்னு சொல்லலாம்.
ஆனா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஆனாங்கிறதுக்கு பட், ஆனால் இது நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பட் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். இது இல்லைன்னா இது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஆர் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். அப்போ அல்லதுன்னு வரப்ப நீங்கள் ஆர்னு யூஸ் பண்ணுங்கள். அதனால் நடந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு சோன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம்? சோன்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இருப்பினும் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு எட். இன்னும் சாப்பிட்லன்னு சொல்லக்குள்ள not yet, இருப்பினும்னு சொல்லக்குள்ள எட் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். அப்படி இருக்குன்னு சொல்லுவோம்ல, இது இப்படி இருக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, வேரஸ் வேரஸ் அப்படி நடந்துருச்சு அங்கே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வேரஸ், அப்படி இருக்குன்னா வேரஸ்னு சொல்லலாம். ஏன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏன்னா இது நடந்துச்சுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு because அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணலாம்? Because அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். என்ற போதிலும் அப்படிங்கிறதுக்கு தோ யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? தோன்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். போன்றன்றதுக்கு சச்சஸ், இது போல அப்படிங்கிறதுக்கு சச்சஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இது போலன்னு யூஸ் பண்ணக்குள்ள சச்சஸ் சொல்லுங்கள். போலன்றதுக்கு ஆஸ் லைக், ஆஸ் லைக் தட்லாம் சொல்லுவோம்ல, ஸோ போலனா ஆஸ், ஆஸ்ன்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். போது, இது போது இது நடந்துச்சுன்னு சொல்லக்குள்ள வைல், வைல் யூஸ் பண்ணி சொல்லலாம். இது நடக்கக்குள்ளே இது நடந்துச்சு அப்படின்றப்போ வைல் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். என்றுன்றதுக்கு தட்டுன்னு யூஸ் பண்ணலாம். எப்படி சொல்லலாம்? தட்டுன்னு யூஸ் பண்ணலாம். என்றுன்னு சொல்லக்குள்ள தட்டுன்னு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அப்புறம்னு சொல்லக்குள்ள தென்னுன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அப்புறம்னு சொல்லக்குள்ள தென் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, இல்லைன்னா அப்படின்னு சொல்கிறதுக்கு அதர்வைஸ் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். இல்லை என்றால் அப்படிங்கிறதுக்கு அதர்வைஸ் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். இருந்த போதிலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈவன் if அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும்னு நீங்கள் எங்கேயாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா ஈவன் இஃப்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு like and subscribe our channel. Thank you.